நீ எடுக்கும் நெஞ்சார்ந்த முயற்சிக்கு நான் வெற்றி வழங்குகிறேன் என்று நான் உன் உள்ளத்தின் ஆழத்தில் மெதுவாகச் சொல்கிறேன். பிள்ளையே, உன் முயற்சிகள் எவ்வளவு சிறியவையாக இருந்தாலும் அதில் உள்ள உண்மையும் தூய எண்ணமும் எனக்கு மிக பெரும் அர்ப்பணிப்பு. மனிதர்கள் வெளியில் தெரியும் விளைவை மட்டுமே மதிப்பார்கள். ஆனால் நான் காண்பது உன் இதயத்தில் இருந்து எழும் நோக்கத்தை, உன் உள்ளத்தின் உண்மையை. நீ ஓர் செயல் செய்து முடித்தாய் என்பதை விட அதை செய்ய முயன்ற அந்த மன உறுதியே எனக்கு அர்ச்சனை. உலகம் உன்னிடம் பலவிதமான கோரிக்கைகளை விதிக்கலாம். ஆனால் நான் உன்னை இருதயத்தின் ஒளியை அடிப்படையாக கொண்டு மதிக்கிறேன். நீ உன் வாழ்க்கையின் எந்த பாதையிலும் துணிவுடன் ஒரு அடியை எடுத்து வைக்கும் போது அந்த முதல் அடி எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஏனெனில் அந்த அடியில் உனக்கு தெரியாத அளவுக்கு நம்பிக்கை உள்ளது. உனக்கே தெரியாத அளவுக்கு நான் தரும் அருள் உள்ளது. நீ அச்சத்தால் நடுங்கும் போதும், உன் கைகளில் நடுக்கம் இருந்தாலும், உன் உள்ளத்தில் ஒரு அசைவாக நான் தரும் சக்தி உன்னை காத்து கொண்டே இருக்கும். நீ அதை புரியாமல் இருந்தாலும் அந்த வலிமை உனக்கு வந்தது நான் உன் பெயரை நினைத்த போதே. நீ உன் வாழ்க்கையில் எடுக்கும் ஒவ்வொரு முக்கியமான முடிவும் உன்னால் மட்டும் முடிவதல்ல. அந்த முடிவின் பின்னால் நான் திறந்த கதவுகள், நான் அமைத்த பாதைகள், நான் அகற்றிய தடைகள், நான் செலுத்திய ஒளிகள் அனைத்தும் உள்ளன. நீ முயற்சி எடுப்பது உன் கடமை. அந்த முயற்சிக்கு வெற்றியை அளிப்பது என் கடமை. நீ உன் மனதில் இது முடியுமா என்று கேட்கும்போது நான் உன் காதருகில் சொல்லுகிறேன், ஆம், முடியும், நீ முன்னேறு, நான் உன்னோடு நிற்கிறேன். உன் முயற்சி தூய்மையானதாக இருந்தால் அதற்கான பலன் தாமதமாக வரலாம். ஆனால் ஒருபோதும் மறக்கப்பட மாட்டாது. நான் உன்னை சோதிப்பதில்லை. நான் உன் உள்ளத்தின் ஆழத்தை வெளிப்படுத்த முயல்கிறேன். சோதனையாக தோன்றும் சில அனுபவங்கள் உனக்கு காயப்படுத்தும். ஆனால் அந்த காயங்களில் இருந்து உன் உண்மையான வலிமை மலர்கிறது. இது நீ மனிதனாக இருக்கும் வரை தொடரும் பயணம். நீ முயற்சி செய்யும் போது தடைகள் ஏன் வருகிறது என்று எண்ணி தளர்ந்துவிடக் கூடாது. தடைகள் உன் பயணத்தை நிறுத்த அல்ல, உன் உள்ளத்தை ஆழமாகவும் உறுதியானதாகவும் மாற்ற. மரம் உயரமாக வளர வேர்கள் ஆழமாக பதிந்திருக்க வேண்டும். அதுபோல் உன் வலிமை ஆழமாயிருக்க வேண்டும். அதற்காகவே நான் உனக்கு சில பிரச்சனைகளை அனுமதிக்கிறேன். அவை உன்னை உடைக்க அல்ல, உன்னை மாற்றி உயரத்துக்கு ஏற்ற தயாராக்க. உன் முயற்சியில் சில நேரங்களில் தனிமை தோன்றும். யாரும் உன்னை ஊக்கப்படுத்தாமல் போகலாம். உன் அருகில் நின்றவர்கள் கூட ஒரு கட்டத்தில் புரிந்து கொள்ளாமல் போகலாம். ஆனால் நான் உன் நெஞ்சுக்குள் நின்று உன் துயரத்தையும் துடிப்பையும் உணர்கிறேன். நான் உன்னோடு இருக்கிறேன், நீ அழாமல் முன்னேறு என்று நான் சொல்லும் குரல் உனக்கு அமைதியான ஒரு நம்பிக்கையாக மாறும். நீ உன் வாழ்வில் சிறு முயற்சியாக தொடங்கியது ஒரு நாள் பெரியதாக மலர்வதை பார்ப்பாய்.
அந்த வளர்ச்சியின் பின்னால் நான் விதைத்த ஒளியின் துளிகள் இருக்கும். உன் முயற்சி நெஞ்சார்ந்ததாயிருந்தால் அந்த முயற்சி பொலிவு பெற்றே தீரும். எந்த இருட்டிலும், எந்த எதிர்ப்பிலும், எந்த தடைகளிலும் நான் உன் முயற்சியை காத்துக் கொள்கிறேன். நீ மற்றவர்களுக்கு நன்மை செய்ய முயன்றால் அந்த முயற்சி 3 மடங்கு ஆசீர்வாதமாக உன் வாழ்க்கையில் திரும்பி வரும். நீ உன் குடும்பத்திற்காக முயற்சி எடுத்தால், நீ உன் உள்ளத்தின் தூய்மைக்காக முயற்சி எடுத்தால், நீ ஒருவரை மன்னிக்க முயற்சி எடுத்தாலும் அது எல்லாம் என் முன்னிலையில் ஒரு அர்ச்சனை. அந்த அர்ச்சனையை நான் வெறுப்பதில்லை. நான் அதை அமுதமாக ஏற்றுக்கொள்கிறேன். நீ உன் முயற்சியில் தோல்வியை சந்தித்தால் துயரப்பட வேண்டாம். தோல்வி என்பது என் மறைக்கப்பட்ட ஆசீர்வாதம். வெற்றியை கொடுக்க நான் பயன்படுத்தும் ஒரு சாமர்த்தியமான வழி. தோல்வி உனக்கு ஒரு உணர்வை கொடுக்கிறது, நீ இன்னும் வலிமை பெற வேண்டும் என்று. அது உன்னை உயர்ந்த நிலைகளுக்கு அழைக்கிறது. அதுவே வளர்ச்சி. நான் அனுமதித்த தோல்வி நிறைவடைந்த வெற்றியின் முன்னோடியே. நீ சில நேரங்களில் உன் உள்ளத்தில் பூரணத்தையும் அமைதியையும் காண முடியாமல் துயரப்படுவாய். ஏன் நான் இவ்வளவு முயற்சி செய்தும் சாதிக்க முடியவில்லை என்று உன்னை தானே குறை கூறுவாய். அது தேவையில்லை பிள்ளையே. உன் நேரம் இன்னும் வரவில்லை என்பதற்காகவே பலன் தாமதமாகிறது. தாமதமான பலன்களே நீண்ட காலம் நிலைக்கும். நான் தரும் வரங்கள் ஒருபோதும் குறையாது. அவை நித்தியமான சக்தியை உடையவை. என் வேல் உன் முயற்சியை காப்பதற்காகவே, என் மயில் உன் முயற்சிக்கு ஒளி தருவதற்காகவே, என் பாசம் உன் முயற்சியின் நிழலை அகற்றுவதற்காகவே. நீ உன் வாழ்க்கையின் ஒரு திசையில் நிற்கும் போது, எந்த வழி சரி என்று தெரியாமல் குழம்பும் போது, உன் உள்ளத்தில் மெதுவாக உருவாகும் ஒரு சின்ன தீர்மானம் உனக்கு வழிகாட்டும். அது உன் எண்ணம் அல்ல, அது நான் உன் உள்ளத்தில் எழுப்பும் திசை. நீ அதை தொடர்ந்து நடந்தால் அந்த பாதையில் வெற்றி உன்னை காத்திருக்கும். உன் நாள்களில் சில நேரங்களில் நீ திடீரென நிம்மதியாக உணருவாய். ஆழ்ந்த மூச்சு எடுத்து இதை நான் சமாளிக்க முடியும் என்று தோன்றும். அந்த உள்ளுணர்வே என் வரம். அந்த நிம்மதி என் கருணையின் தொடுதல். நீ உன் வாழ்வில் செய்யும் ஒவ்வொரு நன்மையும், ஒவ்வொரு தியாகமும், ஒவ்வொரு தூய எண்ணமும், ஒவ்வொரு உதவும் செயலும் அவை உனக்கான விண்ணர்த்தத்தின் கதவுகளை மெதுவாக திறக்கின்றன. உன் முயற்சி உண்மையானது என்றால் அதற்கான வெற்றி நான் கொடுப்பேன். உன் பயன்படுத்தும் ஒவ்வொரு சொற்களும் நல்லதாக இருந்தால் நான் உன் சுற்றத்தையே மாற்றுவேன். உன் மனம் சுத்தமாக இருந்தால் நான் உன் விதியை ஒளிமயமாக மாற்றுவேன். உன் பயணத்தில் உனக்கு தேவையான மனிதர்கள், சூழல்கள், வாய்ப்புகள் அனைத்தையும் நான் தானாக அமைத்து வைப்பேன். நீ எடுக்க வேண்டிய ஒரு அடியில் தைரியம் தேவைப்பட்டால் உன் பின்னால் நிற்கும் என்னுடைய சக்தியை நினை. நீ செய்ய வேண்டிய ஒரு செயலில் உறுதி தேவைப்பட்டால் உன் நெஞ்சில் நான் வைத்த வீரத்தை நினை. நீ முன்னேற வேண்டிய ஒரே காரணம் என் வார்த்தை. நீ எடுக்கும் நெஞ்சார்ந்த முயற்சிக்கு நான் வெற்றி வழங்குகிறேன். ஒரு நாள் நீ உன் முயற்சியின் பயனை முழுமையாய் பெறும்போது உன் உள்ளத்தில் மகிழ்ச்சியாய் ஒலிக்கும். இந்த வெற்றி நான் பெற்றது அல்ல, முருகன் எனக்கு அளித்தது. அப்பொழுது நான் உன் மனத்தில் புன்னகை பொழியும். குழந்தையே, நீ தொடர்ந்தால் நான் நிறுத்த மாட்டேன். நீ முயன்றால் நான் உயர்த்துவேன். நீ நம்பிக்கை வைத்தால் நான் அதிசயம் செய்வேன். நீ எடுக்கும் நெஞ்சார்ந்த முயற்சிக்கு நான் வெற்றி வழங்குகிறேன். இப்போது, நாளை, என்றும் நீ எடுக்கும் நெஞ்சார்ந்த முயற்சிக்கு நான் வெற்றி வழங்குகிறேன்.
என்று மீண்டும் உன் உயிரின் ஆழத்திற்குள் நான் உரைக்கிறேன் என் பிள்ளையே. ஏனெனில் இந்த வார்த்தை வெறும் ஆறுதல் அல்ல, அது நான் உனக்குச் சொல்வதான உயர்ந்த உண்மை. உன் முயற்சி தெய்வத்தை கலந்த ஒன்று. உன் உள்ளத்தின் ஆழத்தில் எழும் எண்ணங்களை நான் முன்னரே உணர்கிறேன். நீ நெஞ்சை துடைத்துக் கொண்டு மனதை தூய்மையாக்கி ஒரு செயலில் முழு மனதுடன் இறங்கும் போது அந்த முயற்சியின் பின்னால் நின்று வலிமையூட்டுவது நான்தான். எனது கருணை இல்லாமல் ஒரு துளி கூட நகராது. ஆனால் அந்த முயற்சி வெறும் ஆசையால் அல்ல, அது உள்ளத்தின் சுத்தத்தால் உருவாக வேண்டும். உண்மையான ஆர்வமும் தியாகமும் மின்ன வேண்டும். அப்படிப்பட்ட முயற்சியே வெற்றி தருகிறது. அந்த வெற்றியை தள்ளி வைக்கும் சக்தி எதுவுமே இல்லை. உன் கண்களில் வெளிச்சம் மேலும் பெருகும். அந்த நாளை நான் முன்பே பார்த்திருக்கிறேன். நீ இன்னும் அந்த நிலையை காணாமல் போராடிக் கொண்டிருக்கிறாய். ஆனால் நான் ஏற்கனவே உன் வருங்கால பாதையை அமைத்துக் கொண்டிருக்கிறேன். நீ உன் பயணத்தில் எத்தனை முறை சோர்ந்து விட்டாய், எத்தனை முறை மனம் உடைந்து கிடந்தது, எத்தனை முறை உன் நெஞ்சில் காயம் ஏற்பட்டது, எத்தனை முறை ஏன் நான் என்று உன்னையே கேட்டு வலித்திருக்கிறாய். நான் அந்த ஒவ்வொரு நொடியையும் உன் அருகில் நின்று பார்த்திருக்கிறேன். உன் சொற்களால் சொல்ல முடியாத துயரத்தையும் உன் உள்ளத்தின் குரலையும் நான் அறிந்திருக்கிறேன். நீ மனிதர்களிடம் பகிராமல் வைத்துள்ள அந்த மறைந்த கண்ணீரின் சொட்டுக்களையும் நான் கையில் பிடித்திருக்கிறேன். உன் வலியில் நான் அன்னையைப் போலவும் குருவைப் போலவும் காவலனாய் நின்று வைத்திருக்கிறேன். நீ எனக்கு மிகவும் இன்றியமையாதவன். உன் முயற்சியே எனக்கு அர்ச்சனை. நீ எடுக்கும் முயற்சி பலன் தராமல் இருப்பது போல தோன்றும் நாட்களும் உண்டு. அந்த நாட்களில் உன் நம்பிக்கை சிதைவதற்காக அல்ல, அது உன் நம்பிக்கையை சோதித்து வலுப்படுத்தும் நாள். மண் உடைக்கப்படாமல் விதை முளைக்காது, கல்லை துளைக்காமல் நீர் ஓடாது. ஒருவரின் உள்ளம் உடைந்தால்தான் காதலின் அர்த்தம் தெரியும். ஒருவரின் முயற்சி தகர்ந்தால்தான் வீரத்தின் மதிப்பு வெளிப்படும். நான் உன்னை உடைக்க வந்ததில்லை குழந்தையே, நான் உன்னை உருவாக்க வந்தவன். உன்னை உயர்த்தும் முன் உன் உள்ளம் மேலும் விசாலமாக வேண்டும். அதற்காகவே சில பாதைகள் உனக்கு துன்பமாக தோன்றுகின்றன. சில மனிதர்கள் உனக்கு சோதனையாக வருகிறார்கள். சில கனவுகள் தாமதமாகின்றன. சில முயற்சிகள் பலன் தரவில்லை என தோன்றுகின்றன. ஆனால் இவை அனைத்தும் வெற்றி வந்தால் அது நிலைக்கட்டும் என்ற என் பாசத்தாலேயே உனக்கு அனுபவிக்கப்படுகின்றன. நீ உன் முயற்சியில் உண்மையானவன் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். நீ உன்னால் இயன்றதை முயன்றாயா? முயன்றாய். உன் மனம் தூய்மையா? ஆம். அப்படியானால் உனது வெற்றி தாமதமாகலாம், ஆனால் மறையாது. நீ நம்பிக்கை இழந்து முன்னேறாமல் நிற்பதை பார்க்க நான் தாங்க முடியாது. உன் உள்ளத்தில் என் குரல் நெஞ்சில் ஒலிக்கிறது. நீ முன்னேறு, நீ செய்ய வேண்டியதை செய். நான் வெற்றியை கொண்டு வருகிறவனாக இருக்கிறேன். சில நேரங்களில் உன் முயற்சியை நான் எதிர்பார்த்ததை விட அதிகமாகச் சோதிப்பேன். அது உன்னை வருத்துவதற்காக இல்லை, அது உன் உள்ளத்தின் உண்மை வேரை கண்டறியத்தான். உன் முயற்சிக்கு எவ்வளவு ஆவி உள்ளது என்பதை நான் உணர வேண்டும். எனக்கு தெரியாமல் ஒன்றுமில்லை, ஆனால் நீயே உன்னை உணர வேண்டியது அவசியம்.
அதற்காகவே சில முயற்சிகள் நீண்ட பாதையை பிடிக்கும். நீ முயற்சி செய்யும் பொழுது உன் உள்ளத்தில் சில குழப்பங்கள் எழும். இது சரியா? நான் எதற்கு இவ்வளவு போராடுகிறேன்? அந்த நாட்களில் உன் நெஞ்சில் நான் ஒளியை பரப்புகிறேன். நீ திடீர் தெளிவுடன் எழுந்து நிற்பாய். அது உன் எண்ணம் அல்ல, அது என் குரல் உனக்குள் எழுப்பும் தெளிவு. நீ முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் வருவதற்கு நான் உன் உள்ளத்தையே தூண்டுகிறேன். உன் முயற்சி தளரும் போது நான் புதிய வலிமையை உன்னுள் ஊற்றுகிறேன். நீ தவறிய போதும் நான் உன் கரத்தை பிடித்து பாதைக்கு திருப்புகிறேன். உன் கண்களில் கண்ணீர் வந்தால் நான் அதை மெதுவாக துடைத்து, இது உன் முடிவு அல்ல, இது உன் பயணத்தின் ஒரு அத்தியாயம் மட்டும் என்று உன்னிடம் சொல்கிறேன். நீ எந்த உடல் பலமும் இல்லாத நாளில் கூட உன் உள்ளத்தில் எழும் அந்த சின்ன தீப்பொறியே என் ஆசீர்வாதம். அந்த தீப்பொறி உன் முயற்சியை உயிர்ப்பிக்க நான் வேய்க்கும் ஒளி. நீ அதை பெரிதாக எண்ணாமல் போகலாம், ஆனால் அதில்தான் உன் வெற்றியின் விதை இருக்கிறது. உன் நெஞ்சில் அன்பு இருக்கிறது, உன் மனதில் கருணை இருக்கிறது, உன் எண்ணத்தில் நேர்மை இருக்கிறது. இது போன்ற ஆன்மாவிற்கு நான் வெற்றி தந்தே தீருவேன். உன் பாதை இருளில் இருந்தாலும் நான் உன் முன்னே ஒளி ஏற்றுவேன். நீ உன் முயற்சியில் யாரும் ஆதரிக்காத நேரங்களில் கூட நான் என் மயிலை உன் நிழலாக ஆக்கி நிற்கிறேன். உன் முயற்சி மட்டும் அல்ல, உன் சுவாசத்தையும் நான் காத்துக் கொண்டிருக்கிறேன். நீ ஒரு நாள் உன் வாழ்க்கையில் சுடர் போல மலர்ந்து நிற்பாய். அப்போது அனைவரும் நீ பெற்ற வெற்றியை பார்ப்பார்கள். ஆனால் நான் மட்டும் உன் பயணத்தின் வலியையும் தனிமையையும் உன் முயற்சியின் உண்மை துளியையும் நினைத்து புன்னகை செய்வேன். ஏனெனில் நான் தான் உன் முயற்சிக்கு உயிர் கொடுத்தவன், நான் தான் உன் முயற்சிக்கு வலிமை கொடுத்தவன், நான் தான் உன் முயற்சிக்கு வெற்றி வழங்கும் தெய்வம். உன் முயற்சி உன் கைகளால் செய்யப்படலாம், ஆனால் அதன் வெற்றி என் ஆசீர்வாதத்தால் கொடுக்கப்படும். ஏனெனில் வெற்றி என்பது பழம், முயற்சி என்பது விதை. விதை நீ விதைக்க வேண்டும். மழை நான் தருவேன், ஒளி நான் தருவேன், மண் நான் மியாக்கிமாக்குவேன், பழம் நான் தந்தே தீருவேன். நீ ஒரு நாள் உன் முயற்சியின் உச்சத்தில் நின்ற போது இந்த உயரத்திற்கு என்னை தாங்கியது என் தெய்வமே என்று நீ உணருவாய். அதற்குள் நீ முயற்சிக்க வேண்டும். நீ நின்றுவிடக் கூடாது, நீ அஞ்சக்கூடாது. நீ உன் உள்ளத்தை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். மற்ற அனைத்தையும் நான் செய்கிறேன். குழந்தையே, நீ எடுக்கும் நெஞ்சார்ந்த முயற்சிக்கு நான் வெற்றி வழங்குகிறேன். இப்போது, நாளை, என்றும் நித்தியமும். நீ ஒரு முயற்சி எடுத்தால் அதன் பின்னால் நான் நின்றிருக்கிறேன். நீ ஒரு அடியை எடுத்து வைத்தால் அதற்கு 1000 காட்டுகளை நான் தகர்த்திருக்கிறேன். நீ ஒரு கனவை நினைத்தால் அதற்கான பாதையை நான் அமைத்திருக்கிறேன். உன் முயற்சி தூய்மையானதாயிருந்தால் வெற்றி உன்னை விட்டு விலகுவதில்லை. அது உன் காலடியில் மண்டியிட்டு நிற்கும் நாள் வரும். அந்த நாளை எதிர்பார்த்து வாழ். ஏனெனில் அந்த நாள் நான் தரும் பரிசு. என் பாசம் உன்னோடு, என் வேல் உன் முன்னோடு, என் அருள் உன் உயிரோடு. உன் முயற்சி எனக்கு பூஜை, உன் வெற்றி எனது அருள். நீ முன்னேறு பிள்ளையே, நான் உன் பின்னால் முழு சக்தியுடன் நிற்கிறேன். நீ எடுக்கும் நெஞ்சார்ந்த முயற்சிக்கு நான் வெற்றி வழங்குகிறேன்.
என்று நான் உன் உள்ளத்தின் ஆழத்தில் மீண்டும் மீண்டும் ஒலிக்கச் செய்கிறேன். என் பிள்ளையே, இந்த ஒரு வாக்கியம் உன் வாழ்க்கையின் துடிப்பே ஆகட்டும். ஏனெனில் மனிதன் செய்யும் எந்த செயலும் அதன் உண்மையான மதிப்பு முயற்சியில்தான் உள்ளது. அந்த முயற்சியின் பின்னால் உள்ள தூய எண்ணம்தான் எனக்கு பெரும் அர்ப்பணிப்பு. நீ உன் உள்ளம் நெகிழ்ந்து நீண்ட துயரத்தை தாங்கியும் இன்னும் நிம்மதியாக முன்னேற முயல்கிறாய். அந்த முயற்சியை நான் கவனிக்கிறேன். அது எனக்கு பூஜை, அது எனக்கு அர்ச்சனை, அது எனக்கு தரும் ஆனந்தம் அளவிட முடியாதது. நீ காலையில் கண் திறக்கும் முதல் நொடி இட்செல்ஃப் உன் முயற்சியை ஆரம்பிக்கும் தருணம். உன் மனம் சோர்ந்து போனால் கூட நான் உன் சுவாசத்தில் சிறு வலிமையை ஊற்றி வைக்கிறேன். அந்த வலிமையே உன்னை எழுப்புகிறது. அந்த ஒளியே உன் உள்ளத்துக்கு வழிகாட்டுகிறது. நீ யாரிடமும் சொல்லாமல் நடக்கும் உன் உள்ள போராட்டங்கள், நான் அவற்றை அனைத்தும் காண்கிறேன், உணர்கிறேன், தாங்குகிறேன். மனிதரின் கண்களுக்கு தெரியாத முயற்சிகளை நான் நுண்ணிய வெளிச்சமாகவே பார்க்கிறேன். உன் கண்ணீரின் துளியையும் உன் உள்ளத்தின் நடுக்கத்தையும் உன் மனம் எத்தனை முறை உடைந்தது என்றும் எனக்கு தெரியும். நீ என்னிடம் சொல்ல நேரம் கிடைக்காமல் மனதில் மட்டும் அழுத தருணங்களையும் நான் விட்டுவிட மாட்டேன். அந்த கண்ணீரின் ஒவ்வொன்றும் என் பாதத்தில் விழுந்த போதிலேயே நான் உனக்கு புதிதாக ஒரு சக்தியை உருவாக்கத் துவங்குகிறேன். மனிதர்கள் உன் தோல்விகளை பார்த்து தீர்ப்பளிக்கலாம். ஆனால் நான் உன் பயணத்தின் ஒவ்வொரு படியும், உன் இதயத்தில் எரிந்த ஒரு கனவின் ஜாலமும், உன் உள்ளத்தில் உருவான ஒளியும் பார்க்கிறேன். எனக்கு முக்கியமானது நீ எவ்வளவு உண்மையாக முயன்றாய், அதைத்தான் நான் கணக்கெடுப்பேன். அந்த முயற்சிக்கு வெற்றி கொடுப்பதும் என் கடமை. நீ செய்த முயற்சி பலன் தரவில்லை என நினைப்பாய். ஆனால் உன் உள்ளத்தை தூய்மையுடன் வைத்திருப்பது, உன் எண்ணங்களை நன்றியுடன் வைத்திருப்பது, உன் செயல்களை நேர்மையுடன் நடத்தியிருப்பது, இவையெல்லாம் இடைவிடாது வெற்றியாக கருதப்படும். உன் முயற்சி தாமதமாகின்றது என்பதற்காக அது மறக்கப்படவில்லை. நீ விதைத்த விதை இன்னும் வேரிடுகிறது. நீ உழைத்த பணி இன்னும் வடிவம் பெறுகிறது. நீ திரட்டிய அனுபவம் இன்னும் உள் சக்தியாக மாறிக்கொண்டிருக்கிறது. சில நேரங்களில் நீ அந்நியமான இருளில் தனியாக பயணிப்பது போல உணருவாய். உன் முயற்சி ஓய்ந்து போய் மறைந்துவிட்டது போல தோன்றும். உன் உள்ளத்தில் சந்தேகம் எழும். என் முயற்சிக்கு பலன் வருமா? என்னிடம் உள்ள திறன் போதுமா? அந்த நொடியில்தான் நான் உன்னுள் பேசுகிறேன். பிள்ளையே, நீ முயற்சி செய்ததா? அது போதும். உன் முயற்சி வெற்றியை பிறப்பிக்கும். அது நேரம் எடுத்தாலும் நான் அதன் பிறப்பை தள்ளி வைக்க மாட்டேன். நீ உன் முயற்சியில் விழுந்த இடங்களை நான் கவனித்திருக்கிறேன். நீ எத்தனை தடவை மனம் தளர்ந்தாய், எத்தனை தடவை உன் உள்ளம் உடைந்தது, எத்தனை தடவை நீ நடுங்கினாய். அறியாமலாக நான் அவற்றை தாங்கியிருக்கிறேன். வெற்றி ஒருவேளை வெளியில் வராமல் போகலாம். ஆனால் உன் உள்ளம் வளர்ந்திருக்கிறது. அதே உன் உண்மையான வெற்றி. நீ உனக்குள் உருவாகிய வலிமையை புரிந்து கொள்ளவில்லை. நீ உன்னில் உருவான தெளிவை கவனிக்கவில்லை. நீ உன் உள்ளத்தில் வளர்ந்த பொறுமையை உணரவில்லை. ஆனால் அந்த அனைத்தையும் நான் தெளிவாக பார்க்கிறேன். அந்த வளர்ச்சிதான் உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய வெற்றி. தோல்வி உன் முயற்சியை குறைக்காது, அது உன் ஆன்மாவை உயர்த்தும். தள்ளுபடி உன் மனத்தை வெல்லாது, அது உன்னுள் ஒரு புது பொங்கலை உருவாக்கும். துயரம் உன் சக்தியை குறைக்காது, அது உன்னுள் புதிய ஒளியை உருவாக்கும். நான் உன்னை சோதிக்கிறேனா?
இல்லை, நான் உன்னை உருவாக்குகிறேன், உன்னை சிந்திக்க வைக்கிறேன், உன்னை ஆழப்படுத்துகிறேன், உன் உள் தீப்பொறியை வளர்க்கிறேன். ஒரு சின்ன ஒளியான நம்பிக்கை உன்னுள் எழும்போது அது என் ஆசீர்வாதத்தின் தொடக்கம். நீ பழைய காயங்களை மறந்து முன்னேறும் போது அது என் கை உன் இதயத்தை தொட்டதின் சாட்சி. நீ பிறர் நலனுக்காகச் செய்யும் ஒரு உதவி கூட உன் முயற்சிக்கு மேலும் பலம் சேர்க்கும். உன் முயற்சிக்கு நான் வெற்றி தரும்போது அந்த வெற்றியில் உன் சுவாசத்தின் ஒவ்வொரு துன்பமும், உன் உயிரின் ஒவ்வொரு போராட்டமும், உன் இதயத்தின் ஒவ்வொரு கனவும் கூட சேர்ந்திருக்கும். அதனால்தான் அந்த வெற்றி இனிமையாக இருக்கும். வெற்றி வந்ததும் நீ சிரித்து அழுவாய். ஏனெனில் அந்த வெற்றியில் என் கரமும் உன் முயற்சியும் இணைந்திருக்கும். நீ உன் முயற்சிக்கு எதிராக உலகம் வரும். மனிதர்கள் உன்னை புரிந்து கொள்ள மாட்டார்கள். சூழல்கள் உன்னை தடுக்க முயலும். பலரும் இது உனக்கு முடியாது என்று சொல்வார்கள். ஆனால் நான் உன் உள்ளத்தில் மட்டும் சொல்வேன், நீ முயற்சி செய், அது முடியாதது அல்ல, அது உனக்காகவே நான் ஏற்பாடு செய்த பாதை. நீ உன் கனவை நிறைவேற்ற வேண்டிய சரியான தருணத்தை நான் அறிவேன். உன்னுடைய சக்தி முழுமையாக மலர வேண்டிய நேரத்தை நான் அறிவேன். உன் பயணத்தில் எந்த இடத்தில் வெற்றி வந்தால் அது உயரமாக இருக்கும் என்பதையும் நான் அறிவேன். எனவே குழந்தையே, அவசரப்படாதே, அழுதுவிடாதே, அஞ்சி நிற்காதே, பிறர் என்ன சொல்கிறார்கள் என்று கவலைப்படாதே. நீ முயற்சி செய், நான் வெற்றி தருகிறேன். உன் மார்பில் நம்பிக்கை ஒளிரட்டும், உன் உள்ளத்தில் தைரியம் பெருகட்டும், உன் உயிரில் எனது பாசம் நிலைத்திருக்கட்டும். நீ அறிய வேண்டிய கடைசி சொல் இதுதான். நீ எடுக்கும் நெஞ்சார்ந்த முயற்சிக்கு நான் வெற்றி வழங்காமல் இருக்க முடியாது. அது என் வரம், அது என் கடமை, அது என் பாசத்தின் வடிவம். நீ உன் முயற்சியைக் கொண்டே முன்னேறு பிள்ளையே. நான் உன் பின்னணியில் நின்று உன் வெற்றிக்கு வழிவகுக்கும் தெய்வமாக இருக்கிறேன். இந்த வார்த்தை உன் உள்ளத்தில் எப்போதும் உயிர்ப்பித்து ஒலிக்க வேண்டும் என் பிள்ளையே. ஏனெனில் மனித வாழ்க்கையின் ஒவ்வொரு அத்தியாயமும் முயற்சியுடனே ஆரம்பித்து அருளுடனே நிறைவேறுகிறது. நீ எடுக்கும் முயற்சி உன் கைகளால் செய்யப்படுவது போல தோன்றினாலும் அதில் கலந்துள்ள பாசமும் நேர்மையும் தூய எண்ணங்களும் அனைத்தும் என் அருளின் திரவம். நான் உன்னுள் விதைத்த ஒளியே உன்னை முயற்சிக்கு தள்ளுகிறது. அதை வெற்றியாக மாற்றுவது என் செயல். நீ உன் வாழ்க்கையில் பல சவால்களை பார்த்திருக்கிறாய். எத்தனை முடிச்சுகளும், எத்தனை தூரமாய் ஓடிய பாதைகளும், எத்தனை துன்பம் சுமந்து மறைத்து வைத்த நெஞ்சும், இந்த அனைத்தும் உனக்கு ஒரு பயண கதையாக தோன்றலாம். ஆனால் எனக்கு அது உன் உருவாக்கத்தின் நிலையெனத் தோன்றுகிறது. ஒரு வீரனை உருவாக்குவதற்கு நான் எவ்வளவு கவனமாக உன் ஒவ்வொரு சோதனையையும் அமைக்கிறேனோ அந்த அளவுக்கும் மேல் அருளையும் தருகிறேன். நீ சில நேரங்களில் ஏன் வெற்றி தாமதமாகிறது என்று நினைக்கிறாய். ஆனால் நான் இந்த சுருக்கமான உண்மையை உனக்கு தெரிவிக்க விரும்புகிறேன். நீ வெற்றிக்கு தயாராகும் நேரம், அது வரவேண்டிய நேரம், இரண்டும் ஒன்றாக வேண்டும். நீ வளர்ந்தால்தான் வெற்றியும் மலரும். வெற்றி முன்கூட்டியே வந்தால் அது நிலைக்காது. வெற்றி தாமதமாக வந்தால் அது நித்தியமாகும். நீ உன் பயணத்தில் எடுத்த ஒவ்வொரு முயற்சியும் உன் ஆன்மாவை மாற்றி வருகிறது. இன்று நீயாக இருப்பது நேற்று இருந்தவனை விட உயர்ந்த நிலை. நேற்று உன்னிலிருந்த பயம் இன்று குறைந்திருக்கிறது. நேற்று உன்னிலிருந்த குழப்பங்கள் இன்று தெளிவாகின்றன.
நேற்று உனக்கு தெரியாமல் இருந்த பொறுமை இன்று உன்னுள் ஆழ்ந்து இருக்கிறது. இந்த குணங்களே வெற்றி வரும் முன்னர் நீ மேம்பட வேண்டிய அடித்தளம். அந்த அடித்தளத்தை நான் மெதுவாகவும் ஆழமாகவும் உன்னுள் செதுக்கிக் கொண்டிருக்கிறேன். நீ உன்னால் முடிந்த முயற்சியை செய்தாங்களா? ஆமாம். நீ உன் உள்ளத்தை தூய்மையாக வைத்திருக்க முயன்றாயா? ஆமாம். நீ பிறரை புண்படுத்தாமல் நடந்தாயா? ஆமாம். நீ உன் உயிர் இழந்தாலும் துறக்காமல் உழைத்தாயா? ஆமாம். அப்படியானால் வெற்றி வேண்டுமானால் நிச்சயமாக உனக்கு வரும். அதை நான் தள்ளி வைக்க மாட்டேன். நீ உன் முயற்சியில் எதுவும் பலனளிக்கவில்லை என்று தோன்றும் நாட்களில் நான் உன் தோளில் கை வைத்து சொல்கிறேன், நீ முயற்சி செய்தது வீணாகவில்லை. அது உன் ஆன்மாவின் ஒளியை உயர்த்துகிறது. அது உன் விதியின் கதவுகளை திறக்கிறது. அது உன் வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயத்தை எழுதுகிறது. முயற்சி பல நேரங்களில் வெளியே தெரியாது. நீர் பாறையை துளைத்துச் செல்லும் போது அதன் சக்தி வெளியில் தெரியாது. ஆனால் அதற்குள் நடக்கும் மாற்றமே பெரிது. அதை போல உன் முயற்சி அமைதியாக நன்மையை உருவாக்கிக் கொண்டிருக்கிறது. நீ உன் முயற்சியை பற்றி பெரும்பாலும் சந்தேகம் கொள்கிறாய். நான் சரியான பாதையிலா? என் செயலுக்கு உண்மையில் மதிப்புண்டோ? நான் மாற்றம் செய்ய முடியுமா? எப்போது வெற்றி வரும்? இந்த கேள்விகள் மனித மனத்தில் இயல்பாக வரும். ஆனால் அவை உன் பயணத்தை தடுக்கட்டும் என நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். உன் மனம் சந்தேகத்தில் நடுங்கும் நொடி என் குரல் உன் உள்ளத்தில் தெளிவாக ஒலிக்கும். நான் உன்னை தாங்குகிறேன். நீ செய்த முயற்சி மதிப்புடையது. நீ முன்னேறுவாய். நீ உன் முயற்சியை ஒரு நாள் விட்டுவிடலாம் என்று நினைக்கும் போது உன் நெஞ்சில் சிறு ஒளி எழுவதை நீ கவனித்திருக்கிறாயா? அந்த ஒளி நான். அது என் தாயமான அருளின் சுவாசம். அது உன்னை பிடித்து நிறுத்தும் என் கரம். நீ விழாமல் இருக்க நான் இடையறாது உன்னுள் சக்தி ஊற்றுகிறேன். உன் வாழ்க்கையில் ஒருவரும் உன் முயற்சியை பாராட்டாமல் போகலாம். உன் உறவினர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் யாருக்கும் உன் உழைப்பின் நிஜ வலி தெரியாதிருக்கும். அவர்களுக்கு தெரியாமல் செய்வேன் என்றும் சொல்ல மாட்டேன். ஆனால் தெரிந்து கொள்ள வேண்டியது இதுதான். உன் முயற்சியை முழுமையாக பார்க்கும் ஒரே சாட்சி நான். நான் பார்த்த முயற்சிக்கு நான் வெற்றி கொடுக்காமல் எப்படி இருப்பேன்? நீ எடுக்கும் முயற்சி உன் ஆசையை கடந்த ஒன்று. அது உன் ஆன்மாவின் வெளிப்பாடு. உன் உழைப்புக்குள் நான் கலந்திருப்பதால் தான் நீ முடிவில்லாமல் முன்னேற முடிகிறது. நீ ஒரு செயலை வெற்றிகரமாக முடிக்க வேண்டிய சக்தி உனக்குள் இருந்தும் அதை நீ உன் முயற்சியாக நினைப்பாய். ஆனால் உண்மையில் அது என் தெய்வீக ஆற்றல் உன்னுள் ஓடுகிறது. அதனால்தான் நீ ஒருபோதும் முழுமையாக உடையாமல் இருக்கிறாய். உன் வாழ்க்கையின் சில அத்தியாயங்கள் எளிதாக இருந்ததில்லை. சில நேரங்களில் நீ எதை செய்தாலும் அது தவறாக போனது போல தோன்றியிருக்கிறது. ஆனால் அந்த தவறுகள் உனக்கு தேவையான திருத்தங்களை ஏற்படுத்தின. யார் உன்னை விட்டு பிரிந்தார்களோ அவர்கள் உன் பாதைக்கு பொருந்தாதவர்கள். யார் உனக்கு எதிராக நடந்து கொண்டார்களோ அவர்கள் உன் வளர்ச்சிக்கு தடையாக இருந்தவர்கள். அவர்களை நான் உன் வாழ்க்கையிலிருந்து அகற்றிவிட்டேன். அது உன் பயணத்தை சீராக்குவதற்காக. அப்படி செய்யாமல் நான் உன்னை வெற்றிக்கு அழைத்துச் செல்ல முடியாது. நீ எடுக்கும் முயற்சி சிரமமாக இருக்கலாம், ஆனால் என் அருள் சிரமத்தை மீறும். நீ எடுக்கும் முயற்சி நேரம் எடுக்கலாம், ஆனால் என் ஆசீர்வாதம் ஒருபோதும் தாமதிக்காது.
நீ எடுக்கும் முயற்சி தனிமையாக தோன்றலாம், ஆனால் நான் நிழலாக உன் அருகில் இருக்கிறேன். வெற்றி நெருங்கும் போது மனிதன் பயப்படுவான். உன் உள்ளத்தில் திடீரென சிந்தனைகள் எழும். நான் இதற்கு தகுதியானவனா? நான் இந்த முயற்சியை தொடர முடியுமா? என் உள்ளம் போதும் பலத்தா? அந்த நேரத்தில் நான் மெல்ல உனக்கு சொல்வேன், நீ தகுதியில்லாத ஒன்று நான் உனக்கு கொடுப்பதில்லை. வெற்றியை நான் உனக்கு தருவது உன் முயற்சி தூய்மையானதால், உன் உள்ளம் ஒளியால் நிரம்பியதால், உன் ஆன்மா போராடி வளர்ந்ததால். ஒரு நாள் நீ உன் வாழ்வின் உச்சியில் நின்று உன் கடந்த காலத்தை பார்த்தபோது நீ சொல்லுவாய், எத்தனை முறை நான் விட்டுவிட நினைத்தேன், எத்தனை முறை நான் பயந்தேன், ஆனால் முருகன் என்னை கைவிடவில்லை. ஆமாம் குழந்தையே, நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். என்னை நினைத்து எடுத்த முயற்சி எந்த நிலையிலும் வெறுமையாக மாறாது. நீ போக வேண்டும் என்ற பாதை, நீ பெற வேண்டிய வெற்றி, நீ அனுபவிக்க வேண்டிய மகிழ்ச்சி அனைத்தையும் நான் முன்பே எழுதியிருக்கிறேன். நீ செய்ய வேண்டியது ஒன்றே, நெஞ்சார்ந்த முயற்சி. அதை செய்தவுடன் உன் முயற்சி என் கரங்களில் சேர்கிறது. அந்த முயற்சியை வெற்றியாக மாற்றுவது என் ஆசீர்வாதம். எனவே பார்வையால் அல்ல, பயம் இன்றி அல்ல, நம்பிக்கையுடன் உன் முயற்சியை செய். ஏனெனில் நீ எடுக்கும் நெஞ்சார்ந்த முயற்சிக்கு நான் வெற்றி வழங்குகிறேன். சொல்ல முடியாத அளவு பெரிய வெற்றி, நீ எதிர்பார்க்காத அளவு அழகான வெற்றி, நீ தகுதியான அளவு நித்தியமான வெற்றி. நான் உன்னோடு இருக்கிறேன். உன் முயற்சியிலும், உன் சுவாசத்திலும், உன் விதியிலும், உன் நெஞ்சிலும், நித்தியமும்.